எல்லாம் சிவனென நின்றாய் போற்றி போற்றி. வருண பகவானே, தாங்கள் தொடர்பு கொண்ட இடமெல்லாம் தூய்மை செய்யும் பொருட்டானாக இப்புண்ணிய பூசை நிகழும் காலத்தில் உள்ளும் புறமும் தூய்மை செய்து அத்தூய்மையை என்றும் நிலைநிறுத்தி அருள் செய்யுமாறு வேண்டுகின்றோம்.
போற்றி ஓம் நமச்சிவாய்.
விளக்கது சோதி உள்ளது பல்லக
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
விளக்கது காண்பது நல்லகே விளக்கது. அடுத்ததாக திருவிளக்கில் அருள் சக்தியை எழுந்து தட்டை அப்படி கீழே வச்சு ரெண்டு பூ கையில் எடுத்துக்கங்க. இல்லைன்னா பக்கத்துல அந்த அம்மாட்ட கொண்டு வந்து தட்டை பிடிச்சி
அம்மா தட்டு வாங்கிக்கோங்க.
கையை கோப்பி வச்சுக்கோங்க. என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும் அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் பூ இப்போ எதுவும் போடக்கூடாது. நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் நீங்கள் இப்போ போட்டுக்க போதும். திருவிளக்கில் அருள் சக்தியை எழுந்தருளச் செய்கின்ற வழிபாடு.
தூண்டு சுடரணைய சோதி கண்டாய், தொல்லமரர் சூழா மணிதான் கண்டாய், காண்டற்கரிய கடவுள் கண்டாய், கருதுவார் காற்ற எளியான் கண்டாய், வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய், மெய் நெறி கண்டாய், விரதம் எல்லாம் மாண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய், மறை காட்டுரையும் மணாளந்தானே.
நீங்க பூ பெரும்பிடுகாலையில் மூழ்கி பித்தருக்கு பத்தராகி அரும்பெரும் மலர்கள் காசத்தை உள்ளே வைத்து இரும்பினல் விளக்கு தூபம் பிரியாவிடவல்லார்க்கு
பித்தருக்கு பத்தராகி அரும்பெரும் மலர்கள் தான் காசத்தை உள்ளே வைத்து இரும்பினல் விளக்கு தூபம் இரியாவிடவல்லார்க்கு கரும்பினல் கட்டுகொள்வார் கடவூர் வீரட்டனாரே.
உள்ளம்
பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சிவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணி விளக்கே.
தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் அன்னம் பாலிக்கும்
தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலுமை பூமிசை என் அன்பு ஆளிக்கும் அருகன்று இன்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே.
மலர் வழிபாடு ஒவ்வொரு பூவும் போற்றி சொல்லும் போது எட்டு போற்றிக்கு நீங்க பூ போடணும். எல்லாம் சிவனென நின்றாய் போற்றி,
எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி, கொல்லார் வலுவார் படையாய் போற்றி, கொள்ளும் கூற்றொன்றை உதைத்தாய் போற்றி, கல்லாதார் காட்சிக்கு அரியாய் போற்றி, கற்றார் இடும்பை களைவாய் போற்றி, வில்லால் யானரணம் எய்தாய் போற்றி, வீரட்டம் காதல் விமலா போற்றி போற்றி.
மீதி பூ அப்படியே கையில கூப்பி வச்சுக்கோங்க. சொல்லக்கூடிய விண்ணப்பத்தை பெண்கள் ஆண்கள் அனைவரும் எல்லாரும் திருப்பி சொல்லலாம். சிவா திருச்சிற்றம்பலம் கோடாமல் என்றும் குறையாமல் இனி எங்கள் குலம் வாடாமல் வாழ வரம் தருவாய்.
சிவா திருச்சிற்றம்பலம். கோடாமல் என்றும் குறையாமல் இனி எங்கள் குலம் வாடாமல் வாழ வரம் தருவாய்.
மனம் மாயை வழி உள்ளே ஒடுங்கும் உணர்வறிய தவமும் ஆடாமணி ஒளி சோதி பூவில் அமர்ந்தவளே.
மனம் மாயை வழி உள்ளே ஒடுங்கும் உணர்வறிய தவமும் ஆடா மணி ஒளி சோதி பூவில் அமர்ந்தவளே.
முதல் உங்களுடைய தாய் தந்தையரை மனம் மொழி மெய்களாலே வணங்கி உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய குருநாதரையும் நீங்கள் அன்றாடம் வழிபடக்கூடிய வழிபடு கடவுளையும்.